கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் தேசிய மின் சிக்கன வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சூளகிரி முக்கிய தெருக்களில் மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்று மின் சிக்கனம் குறித்து துண்டு பிரசுரங்கள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மின் சிக்கனத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின் சிக்கன வார விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதில் செயற்பொறியாளர் பவுன்ராஜ், கிருஷ்ணகிரி சூளகிரி காவேரிப்பட்டினம் உதவி பொறியாளர் பனிமலர், பழனி, சிதம்பரம் ஆகியோர் பங்கேற்று மின் சிக்கனம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் சூளகிரி மின்வாரிய உதவி பொறியாளர் இளையராஜா மற்றும் சரவணன் ஆகியோர் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.